Hi friends, welcome to Salo's Update. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி. எங்கள் வீட்டில் கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக வந்து நாங்கள் பாயசம் செய்ய போகிறோம். பாயசம் அண்ட் போண்டா ரெண்டுமே சுல்லான ஒரு ஐடியா. அண்ட் அதை அப்படியே ஒரு விளாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். அந்த விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கிளிக்கிற பெல் பட்டனை கிளிக்கி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக்கும் போட்டு போயிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்தோட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பேன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றி
முந்திரி திராட்சையை போட போகிறோம். நான் முந்திரி என்ன பண்ணால் சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முழுசாக போடுறதா இருந்தாலும் எங்க ஓகே தான். அண்டு நம்ம கட் பண்ணி வச்சதை இப்போ நம்ம நெய்யில் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நெய் கொஞ்சமாக ஊற்ற போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் நான் வந்து வானலில் ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் சின்ன சின்னதாக, அதை நான் ஆட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம திராட்சையும் இந்த அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 50 50 கிராம் நான் எடுத்த அளவு. அப்படியே நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்குமே நம்ம இப்படியே வதக்கலாம். பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இப்படியே வதக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இதெல்லாம் வதக்குங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வதக்கினா இதெல்லாமே கருவிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வதக்கினா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு கிடச்சிடும். இப்போ இதுலேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நெய் இருக்குது. மறுபடியும் ஒரு ஸ்பூன் நான் நெய் ஊற்றிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேமியாவும் இதுலேயே நம்ம கொஞ்ச நேரம் வதக்க போகிறோம். தனித்தனியாக இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி அதுக்கப்புறம் நம்ம பாயாசத்தில் ஆட் பண்ணும்போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம சேமியாவை ஆட் பண்ணிட்டோம். இதுவும் வந்து கொஞ்சம் நேரம் வந்து லோ ஃப்ளேமில் தான் நான் எல்லாம் பண்ணுறது பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் வீட்டில் செய்யும் போது லோ ஃப்ளேம்லேயே செய்யுங்க. நல்லா நம்ம அடியில் தான் வந்து பார்த்திங்கன்னா நெய் இருக்குது. அதனால் சேமியா நல்லா அடியிலேருந்து தூக்கி தூக்கி மேலே தூக்கி போடுற மாதிரி நல்லா கிளறி விடணும். இதில் அப்படியே பாருங்கள், இந்த சேமியாவில் நெய்லாம் பாருங்கள் எப்படி நல்லா கலந்துருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் ட்ரை பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நானுமே வந்து வந்துக்கிட்டு பாயசத்தை தான் டேரெக்டாக சேமியா போடுவேன். இது ஒரு டைம் செஞ்சு பார்க்கும்போது இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருந்தது. அதனால தான் அதுக்கப்புறம் பாயசம் செய்யும் போது இதுதான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் பாயசம் செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த பக்கம் சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இதை இந்த அடுப்பை வந்து இப்போ நம்ம ஆஃப் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்பில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு 300 ml நான் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுற வெல்லமும் அண்ட் சர்க்கரை ரெண்டுமே சேர்த்து இந்த தண்ணியில் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாயாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம வெல்லம் போடும் போது அது ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும். தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் வெல்லமும் சர்க்கரையும் இந்த தண்ணியில் போட போகிறோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் சர்க்கரை ரெண்டுமே கரைஞ்சிடும். கரைஞ்சதுக்கப்புறம் வெல்லத்தில் இருக்கிற கசடெல்லாம் வந்து அடியில் தங்கிடும். அதுக்கப்புறம் அதை வடிகட்டி நம்ம பாயாசத்தில் ஊற்றும் போது வெல்லத்தில் இருக்கிற பச்சை வாசனை இருக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கோம். இது முடிஞ்ச உடனே நம்ம சேமியாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதெல்லாம் எடுத்து நம்ம கீழே வச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இந்த பாசிப்பயிறு எடுத்து வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா நான் வாஷ் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் இருத்து வச்சிருக்கேன் ஒரு பிளேட்டில். இதையும் நம்ம நெய்யில் லைட்டாக வந்து அப்படியே வறுக்க போகிறோம். அதை பார்க்கலாம்.
பேனில் இருக்கிற சேமியாவெல்லாம் ஒரு கப்பில் நான் மாற்றி வச்சிட்டேன். இதை இப்போ இதே பேன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாசிப்பயிரையும் வறுத்து எடுத்துடலாம். நம்ம வந்து பாசிப்பயிரை வதக்க போகிறோம். அதுக்காக ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி தண்ணியே எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பயிரை நான் வானலில் போட்டுட்டேன். வானலில் பாசிப்பருப்பில் நான் போட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வணக்கணும். அண்ட் இது ரொம்ப நேரம்லாம் நீங்கள் வதக்க தேவையில்லைங்க. லைட்டாக கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வதக்கினா போதும். இது எதுக்காகனா பாசிப்பருப்பு நல்லா சாஃப்ட் ஆகும். அண்டு இந்த பாசிப்பருப்பு பாயசம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது.
அவ்வளோதாங்க, நம்ம வதக்கி முடிச்சாச்சு. இப்போ இதை நான் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். எதுக்காக இப்படி மாற்றுறேன்னா, ஏன்னா நம்ம வதக்கிறது மட்டும் தான் வானலில் வதக்குறோம். பாயசம் செய்ய போகிறது இந்த பாத்திரத்தில் தான் செய்கிறோம். அதனால தான் இதில் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே, வாங்க பாயசம் ரெடி பண்ண பார்க்கலாம்.
இதில் தண்ணி ஊற்றிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயசத்துக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா போதுமானது. பாசிப்பருப்பு நல்லா கொதித்து வெந்ததுக்கு அப்புறம் இதில் நம்ம பால் ஆட் பண்ண போகிறோம். அந்த பாலை கொதிக்க வச்சு வச்சுட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா பாயாசத்துக்கு தேவையான பால். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 லிட்ரு வரும் இந்த பால். நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கிட்டேன். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா வெந்துட்டுருக்கு. இதை வந்து நான் பாத்திரத்தில் தான் செய்கிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஒரு பிசு பிசுன்னு ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அதே பாத்திரம் செஞ்சிங்கன்னா இந்த பாசிப்பருப்பு நம்ம எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் தான் வதக்கணும். அந்த ஃப்ளேவர் வந்து இதில் அதிகமாகவே நல்லாவே ஃப்ளேவராக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் அந்தளவு கொல கொலன்னு இதில் வேகாது, நல்லா இருக்கும், டேஸ்ட்டே நல்லா இருக்கும். அதனால தான் நாங்கள் பாத்திரத்தை செய்கிறோம். அது இல்லாமல் வந்து
இன்றைக்கி கோகுலாஷ்டமிங்கனால கொஞ்சம் பாயசம் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற ரிலேட்டிவ் கொஞ்சம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செய்கிறேன். அதனால் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே நான் செஞ்சிட்ருக்கேங்க.
தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வெல்லமும் சுகரும் ஆட் பண்ண போகிறோம். வாங்க வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து வெல்லம் எடுத்து வச்சிட்டேன். இதில் நான் இப்போ போட போகிறேன். இப்போ நம்ம வெல்லம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு சர்க்கரை இதிலே போட்டுடலாம். இப்போ வந்து வெல்லமும் சர்க்கரையும் இதில் போட்டுட்டேன். இது வந்து நல்லா அடி பிடிக்கும். அதனால் வந்து கிண்டிகிட்டே இருக்கேன். அதுதான் சீக்கிரம் கரையும். ஏன்னா வெல்லம் வந்து கட்டி கட்டியாக இருக்கும்ல, அது மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிண்டிகிட்டே இருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு பக்கத்தில் அப்படியே வந்துட்டு இருக்கு. இது நல்லா கொதி வந்துடுச்சு. அதனால் இது அடிக்கடி பாசிப்பருப்பையும் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிச்சிச்சின்னா பாயாசம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும். அதுக்காக தான் அடிக்கடி நான் கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இந்த பாசிப்பருப்பு பாயசத்தை பார்த்தீங்கன்னா நான் வெல்லமும் சர்க்கரையும் யூஸ் பண்ணுறேன். வெல்லம் வெறும் வெல்லம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபுல் வெல்லம் யூஸ் பண்ணும்போது அதே ஃப்ளேவர் மட்டும் இருக்கும். அது என்னுடைய பையனை கொஞ்சம் பிடிக்காது. அதனால் நான் வெல்லம் ப்ளஸ் சுகர் ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கேன். இதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன கொஞ்சம் வந்து வெல்லம் அப்படியே கட்டிக்கிட்டே இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வெல்லம்லாம் கரைஞ்சிடுச்சு. அதை அப்படியே பக்கத்தில் நம்ம வந்து பாசிப்பருப்பையும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா அது அடி பிடிச்சிச்சின்னா இதோட ஸ்மெல் டோட்டலாக இதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறிடும். அதனால் நீங்கள் என்ன ஒர்க்காக இருந்தாலும் அடிக்கடி இப்படி பார்த்து வந்து கிளறி விடுங்க. இது நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்குன்னு இது வெல்லம் கரைஞ்ச உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வெல்லத்தோட பச்சை வாசனை போகும். அதாவது கொஞ்ச நேரம் நானும் கொதிக்க வச்சிட்ருக்கேன். இது ஒரு 5 மினிட்ஸ் டு 10 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா பாயில் ஆகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க பாயாசம். நல்லா பொங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும்.
நெக்ஸ்ட் நம்ம வந்து அப்படியே சைடில் வந்து போண்டா செய்ய போகிறோம். போண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா மாவு சலிச்சு வச்சாச்சு. போண்டாவுக்கு வந்து நம்ம கிளற வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, முருங்கைத்தழை இது எல்லாமே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அண்டு பச்சை மிளகா, எப்பயுமே பச்சை மிளகா போடுவோம் இல்லைங்க, அதுக்காக வந்து சின்ன சின்ன பச்சை மிளகா கட் பண்ணி வச்சாச்சு. இது பேக்கிங் சோடா, இது சால்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இதில் எடுத்து வச்சுக்கிறத அந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க பார்க்கலாம். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவு வெந்துடுச்சு, நம்ம பார்க்கலாம். இன்னொரு 10 மினிட்ஸ் மட்டும் வெந்தால் போதுங்க. பால் ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம்.
பாசிப்பருப்பு பாயசத்துக்கு வந்து ஏலக்காயும் சர்க்கரையும் ரெண்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம். இது கடைசியாக லாஸ்ட்டாக போகிறதுக்காக இப்போயே அரைச்சி வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போண்டா சுட போகிறோம். போண்டாவுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மாவில் வந்து ஆனியன் எல்லாம் போட்டு ஒரு மிக்சிங்காக மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து போண்டா தான் சுட போகிறோம். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே பாசிப்பருப்பே தெரியல உங்களுக்கு, அந்தளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதில் வந்து நான் பாலும் அண்டு சர்க்கரையும் வந்து நல்லா கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்க, பாவு பதத்துக்கு நம்ம கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் இதை ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பால் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் பால் ஆட் பண்ண போகிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பால் நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து பாவு இந்த பாத்திரத்தில் இருக்குது, பாவும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாலையும் வெல்லத்தையும் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் அப்படியே பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ போண்டா போட்டுட்ருக்கோம். வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்றது தான் பாக்கி. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் காய்ச்சின பாத்திரம். அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கசடு இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து வெல்லத்தை வந்து தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு நம்ம ஆட் பண்ணி அதுக்கப்புறம் பாயசத்தில் மிக்ஸ் பண்ணோம். இது பார்த்திங்கன்னா இதான் மீதியானது. வடிகட்டி நான் எடுத்து அடியில் வச்சுருக்கேன். போனால் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். நான் அந்த அளவுக்குலாம் அந்த மாதிரி பலகாரம், அந்த பாயாசம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். இது உங்களுக்காக தான் சரி வீடியோஸ் போடணுங்கிறத ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு கற்றுட்ருக்கேன். எனக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு நான் வந்து ஒவ்வொன்றும் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்டு போண்டா நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம புட்டு பார்க்கலாம். நல்லா மாவு வெந்துடுச்சிங்க. இப்போ சாப்பிட்லாம். பாயாசம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வறுத்த சேமியாவை இதில் போடலாம். இப்படி சேமியா பாயாசமாக இருந்தாலும் சரி, பச்சரிசி பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் எதுவாக இருந்தாலும் சரி, அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிடுச்சுன்னா பாயாசம் செஞ்சதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் வரும். அதனால் கொஞ்சம் கூட நம்ம அடி பிடிக்காம பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாயாசத்தை பொறுத்த வரைக்கும் லைட்டாக அடி பிடிச்சாலும் அந்த ஸ்மெல் கண்டிப்பாக வந்தே இருக்குங்க. அதனாலே சில பேர் குடிக்கவே மாட்டாங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது ரொம்ப தண்ணியாட்ட இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா கெட்டியாகும். அதனால் இப்படி தண்ணி பதத்தில் இருந்தால் தான் கரெக்ட். ஏன்னா இப்போ நீங்கள் கெட்டியாக வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ஓரளவு தண்ணியாகவே வைங்க. அதுன்னு ரொம்ப தண்ணி இல்லை, மீடியம் அளவு. ஓகேவாங்க.
அதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மீடியம் அளவு தான் வேகணும், ஓவர் குக்கும் ஆகக்கூடாது. அப்படி ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா கொல கொல கொலன்னு போயிடும். ஒவ்வொருத்தருக்கு அந்த டேஸ்ட் கூட பிடிக்கும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நார்மலாக லைட்டாக மீடியம் அளவு வெந்ததுக்கப்புறம் அதை அள்ளி சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் எங்களுக்கு மீடியம் அளவு வெந்தாவே போதும். ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் ஃபஸ்ட்டு ஏலக்காயும் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சோம்ல, அதை ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம நெய்யில் வதக்கின முந்திரியும் திராட்சையும் போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து மீடியம் அளவு சேமியா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரையும் ஏலக்காயும் போட போகிறோம். இது நான் போட்டோம், இது நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். அடுத்தது நம்ம நெய்யில் வறுத்தெடுத்த முந்திரியும் திராட்சையும் இதில் போட போகிறோம். போட்டாச்சுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல் வருதுங்க. நம்ம நெய்யில் வறுத்தெடுத்ததுனால பாயசத்தோட அரோமா பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனை நல்லா வருதுங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம்னாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவ்வளோ பிடிக்குங்க. இப்போ கொதிக்கிறத பாருங்கள், எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் போண்டா போட்டுட்ருக்குறோம். இன்னும் ஒரு டைம் போட்டால் போதும், இந்த வேலையும் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு இப்படி ஒரு 5 செகண்ட்ஸில் இந்த வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சாப்பிட்றது மட்டும்தான் பாக்கி. நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நம்ம சேமியா போடும் போது நீங்கள் இதோட கன்சிஸ்டன்சி பார்க்கும்போது ரொம்ப தண்ணி அடைஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. இன்னும் இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் நல்லா கெட்டியாக மாறும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். இதில் பாருங்கள், நல்லா முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாம் நல்லா மிதந்துட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாயசம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஒரு பிளேட்டில் நான் ஆற வச்சுருக்கேன். இப்போ இதோட திக்னஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கெட்டியாக இருக்கா. இதுக்காக தான் நம்ம வந்து ஓரளவுக்கு மீடியம் அளவு லிக்யூடாகவே நம்ம வந்து செஞ்சோம்.
நம்ம நாமளும் பாயசத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நான் டேஸ்ட் பண்ணல, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நல்லா தாங்க இருக்குது. ஜவ்வரிசி பாயாசம் மற்ற பாயசத்தை விட இந்த பாசிப்பயிர் பாயாசம் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது அண்டு சூப்பராகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த பாயசம் செய்கிறது. அந்த சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாயசம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்குங்க. வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாயசம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாலில் தான் செஞ்சுருக்கோம். இதோட தேங்காய் பாலில் பாயசம் செஞ்சால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்னொரு நாள் பாயசம் வரும்போது கண்டிப்பாக நான் தேங்காய் பாலில் செஞ்சு நான் வீடியோ போடுறேங்க. அது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனை கிளிக் ஆல் செட் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் அப்படியே லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, bye.